இவர் வந்து இப்போ ஒரு hospital கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறார். அந்த hospital கட்டுற அளவுக்கு இவருக்கு எப்படி பணம் வந்தது அப்படின்னு தான் எல்லாரும் போட்டு நெட்டிசன்கள் வருத்தி எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் அப்படியே ஒரு புரட்சியா சேர்ந்து அப்படியே ஆட்சியை மாத்திடுவாங்க அப்படின்லாம் சில பேர் சொல்றாங்க. இது உண்மையா? இவர் வந்து லாரன்ஸ் என்கின்ற ஒரு நடிகரை போல பண்ணாரு. அவர் பண்ணி மாட்டிக்கிட்டாரு, அதனால அவர் விலகிட்டாரு. த்ரூ லாரன்ஸ் இவரை வந்து ஃப்ரண்ட்ல நிறுத்தி பேக்ல இருந்து அவங்க பண்றாங்க. வெளிநாட்டு சதி இருக்கு. கருப்பு பணமாவே இருக்கட்டும்ங்க, கருப்பு பணம் கொடுத்து தான் இவங்க ஹெல்ப் பண்ண வைக்கிறாங்க. அவர் ஹெல்ப் பண்ணட்டும். உனக்கு ஹெல்ப்ன்றது ஒரு ஏழைக்கு நடக்குது இல்ல. நம்மளும் ஹெல்ப் பண்ண மாட்டோம், ஹெல்ப் பண்றவனையும் ஹெல்ப் பண்ண விட மாட்டோம். அந்த பையன் ஏதோ ஒரு நல்ல எண்ணத்துல பண்ணா கூட அதை தடுத்துருவோம் அப்படின்னாக்கா என்ன, இது கோடி கோடியா வச்சிருக்கவனுக்கு மனசு வரமாட்டேன்றதை செய்யறதுக்கு. clinic இல்லைங்க, அவர் பெரிய ஹாஸ்பிட்டல்ல கட்டட்டோங்க. கருப்பு பணம் தாங்க வச்சு கட்டுறாரு, கட்டட்டோங்க, உள்ள வரட்டும், ஃபுல்லா கருப்பு பணம் வருது, ஒரு பெரிய hospital கட்டிடுறாரு. கட்டி இலவசமா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாருன்னும் போது நீங்க எவ்வளோ இடி வச்சிருக்கீங்க, எவ்வளவு சிபிஐ நம்ம நாட்டில் இருக்கு, அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியாதா? கருப்பு பணம் எவன் பெட்டிலேயோ போய் பதியறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு hospital ஆகி ஒரு ஏழைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு உதவுது இல்ல. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. இன்று உயர்நீதிமன்றத்தில் திரு வேணுகோபால் என்பவர் தன்னை சிவசேனா கட்சியின் பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காரு. அவர் என்ன பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, KPY Bala என்பவர் மீது ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு. அவர் என்னன்னாக்கா, இவர் வந்து KPY Bala என்பவர் நடித்த ஒரு திரைப்படத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது மோடி அரசாங்கத்தை சில வார்த்தைகள் கேவலப்படுத்துவதாக உள்ளது, அதனால் அந்த பர்டிகுலர் சீன்ஸை வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாரு. அது என்ன எடுத்துக்கிறாங்களா, என்ன உயர்நீதிமன்றத்தில் என்ன எடுக்க போகிறாங்கன்றது செகண்டரி. இப்போ நம்ம பேச வந்த டாபிக் வந்து, எப்போவுமே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணும்போது அதை பற்றி பப்ளிக் அவேர்னஸாக இருக்கணும், ஒரு ஃப்ரீ லீகல் அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எப்போவுமே காணொலி போட்டுட்ருக்கோம். ஸோ அது அந்த வகையில் இந்த KPY Bala மீது கொடுத்து இருக்கின்ற இந்த கம்ப்ளைண்ட்டும் அதுக்கு பின்னாடி என்ன ஹிஸ்ட்ரி இருக்கு அப்படின்றத சொல்லலாம் அப்படின்ட்டு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த KPY Bala எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் விஜய் டிவியிலுடைய ஒரு ஆங்கர், நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு காமெடியாக பண்ணுவார். அவர் பண்ணுற காமெடிகள் ரொம்ப ரசிக்கும் தன்மையுடையதாக இருக்கும். நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் இப்போ ரீசண்டாக நடித்து வெளிவந்த படம் தான் gandhi kannadi. gandhi kannadi என்கின்ற இந்த படத்தில் முதல் முறையாக அவர் ஹீரோவாக நடித்திருக்கின்றார். அந்த படம் வெளிவந்திருக்கு. அதில் வந்து சில ஏதோ ஒரு பண மதிப்பீடு பற்றி வர மாதிரி அதில் ஒரு சில காட்சிகள் இருக்கிற மாதிரி எடுத்திருப்பாங்க. அதை தான் இவங்க ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ரொஜெக்ட் பண்ணுறது ஒரு சைடு இருக்கும்போது இந்த KPY Bala வந்து நிறைய வந்து அவர் மேலே விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. பாசிட்டிவாக வந்திருக்கு, நெகட்டிவாகவும் வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம அதை பற்றி நம்ம பேசலை. இந்த கேஸ் இங்கே வந்ததுன்றதுக்கு அப்புறம் தான் ஒரு வழக்கறிஞராக நம்ம அதை பற்றி பேச வந்திருக்கோம்.
KPY Bala அவர் என்னன்னாக்கா, அவர் வந்து பல்லாவரத்தில் இருக்கிறாரு. அவர் இந்த கோவிட்லலாம் இருக்கும்போது இந்த அஸ்தினாபுரம் இல்லை அந்த அந்த ஏரியாஸ்லாம் நிறைய ஒரு ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க. அவருடைய டார்கெட் வந்து ரொம்ப லோவர் மிடில் கிளாஸஸ், இந்த கூலி வேலை செய்கிறவங்க, இந்த ரொம்ப லோவர் மிடில் கிளாஸில் இருப்பவர்களுக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் என்ன சொன்னால், நான் வந்து விஜய் டிவியில் சம்பாதிக்கிறது எனக்கு வேறு குடும்பம் குட்டி இல்லை, அதனால் நான் இண்டிவிஜுவல் பர்சன் தான், என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன் அந்த மாதிரி செய்யணும்னு ஒரு ஆர்வம் வந்தது அப்படின்னு கேட்கும்போது, அவர் வந்து பல்லாவரத்தில் இவருக்கு ஒரு ஆதரவு கொடுத்த அந்த விஜய் டிவி பிரபலம் வந்து அங்கே இருக்கிறாரு. அவர் ஒரு வீடு கட்டிட்டு இருக்காரு. அந்த வீடை இவர்கிட்ட தான் ஃபுல்லாக ஒப்படைக்கிறாங்க. இவர் தான் ஃபுல் இன்சார்ஜ். அந்த மேஸ்திரிங்களுக்கு கூலி கொடுக்கறதுல இருந்து சிமெண்ட்டு மண் வாங்குற இது எல்லாமே வரவு செலவுகள் இவர் தான் பார்த்து கொள்வார். அப்படி பார்த்து கொண்டு இருக்கின்ற பொழுது அவங்க கூடவே இருந்து சாப்பிட்றது இருக்கிறது எல்லாம் பண்ணும்போது அவங்களுடைய கஷ்டங்களை இவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கார், தெரிஞ்சுக்கிறார். ஏன் இந்த மாதிரி இந்த மேஸ்திரி சித்தாள் வேலைங்கிறது இவ்வளோ கஷ்டமா, இவ்வளோ உண்டு தான் சம்பளம் கிடைக்குமா, இதை வச்சு என்ன பண்ணுவீங்க அப்படிலாம் கிடைக்கும்போது, எங்களுக்கு வருமானம் இதில் இருக்கிறது போதும், ஆனால் மேற்கொண்டு எங்களுக்கு ஒரு மருத்துவத்துக்கோ எதுக்கோ போகும்போது எங்களுக்கு வசதிகள் இருக்காது, வேறு இடத்துல கடன் வாங்குவோம், கடன் வாங்கி திரும்ப அந்த மருத்துவம் பார்த்துட்டு அதை அடைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவர் சின்ன சின்ன உதவிகள் அவங்களுக்கு செய்ய ஆரம்பிக்கிறார். அவர் செய்கின்ற அந்த உதவி வீடியோ எடுத்து அவர் ரீல்ஸாக போடுறார். அதாவது ஒரு உதவி செய்கிறாங்கனாக்கா சிலருக்கு சில ஆட்டிடியூடு இருக்கலாம், அதை எடுத்து நம்ம போட்டால் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கலாம். அந்த மாதிரி அவர் வந்து ரீல்ஸ் தான் போடுவேன் அப்படின்ற மாதிரி போடுவார். அந்த மாதிரி தான் இது வரைக்கும் போட்டுட்ருக்காரு. எல்லாரும் அவருக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்ல, இந்த பையன் இவ்வளோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஜனங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் தன்னை முடிந்த சில சின்ன உதவிகளும் அவருக்கு பண்ணுறாங்க. அந்த மாதிரி அவர் பண்ணிட்டுருக்காரு. ஒரு இடத்துல வந்து ஒரு பையனுக்கு ஒரு டூ வீலர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா ஒரு ambulance கொடுக்குறாரு. இது வரைக்கும் ஒரு 4 ambulance வந்து அவர் கொடுக்குறாரு. ஆம்புலன்ஸ்ன்றது வந்து 2 டைப் ஆஃப் ambulance இருக்குது. ஒன்று வந்து fully equipped ambulance and another one is the basic support ambulance. இவர் கொடுக்கறது பேசிக் சப்போர்ட் ambulance. அதாவது ஒரு ஓமினி வேன் இருக்கும், அந்த வேனில் ஒரு பேசிக் சப்போர்ட் வச்சு கொடுக்கறது. மெர்சண்டைஸ் பென்சில் இருந்து கொடுக்குற சொஃபிஸ்டிகேட்டட் ambulance, இந்த 108, இந்த Apollo hospital and big corporate ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போகிற ஆம்புலன்ஸ்ன்றது வந்து ஃபுல் சப்போர்ட்டட் ஆம்புலன்ஸாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட் எய்ட் ambulance தான், ஒரு லோவர் லெவல் ambulance. அந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸை கொடுக்குறாரு. இது வரைக்கும் 4 ambulance கொடுத்துருக்காரு. இல்லை எங்கே பிரச்சனை வருது அப்படின்னாக்கா, இப்போ ரீசெண்டாக அவர் மேலே என்ன அலிகேஷன் சொல்கிறாங்கன்னா, அவர் கொடுத்த ஆம்புலன்ஸ்லாம் எல்லாமே அந்த நம்பர் பிளேட்டை மறைச்சிடுவார். அந்த டூ வீலர் வந்து கொடுக்கும்போது கூட அந்த மாலை போட்டு அந்த நம்பர் பிளேட்டை மறைச்சிடுவார். எல்லாமே ஃபேக் தான், இது வந்து ஒரு பிரபலம் அடையிறதுக்காக இவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சேனலில் அதை ரொம்ப ப்ரொபகண்டா பண்ணுறாங்க. அந்த சேனலில் ப்ரொபகண்டா பண்ணதுக்காக அது இவர்கிட்ட போயிட்டு அதை இன்னொரு சேனலில் வந்து இவர்கிட்ட டைரெக்டாகவே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன பாலா இந்த மாதிரி சொல்கிறாங்களே, நீங்கள் ஃபேக் தான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை சார், என்கிட்ட எல்லா ரெக்கார்டுமே இருக்குது, நான் வந்து எதுவும் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு வந்து என்னுடைய பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நான் அதை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. நீங்கள் வாங்க, எல்லா டாக்குமெண்ட்டும் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ மேலும் பெரிய சர்ச்சை என்ன இந்த KPY Bala மேலே ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா, இவர் வந்து இப்போ ஒரு hospital கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறார். அந்த hospital கட்டுற அளவுக்கு இவருக்கு எப்படி பணம் வந்தது அப்படின்னு தான் எல்லாரும் போட்டு நெட்டிசன்கள் வருத்தி எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் hospital கட்டணுங்கிறது அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாது, பல கோடிகள் செலவாகும். இப்போ அந்த பேட்டியில் அவர் சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் தப்பாக ஜனங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, hospital நான் கட்டலை, நான் கட்டுறது clinic தான். கிளினிக்குக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் கட்டுறது clinic தான், என்னால் முடிஞ்ச ஒரு இலவச சர்வீஸை மக்களுக்கு பண்ணலான்னு தான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னாரு. என்னுடைய ஓன் நிலத்துல தான் நான் கட்ட போகிறேன், நான் ஒரு கால் கிரவுண்ட் அந்த பல்லாவரத்தில் வாங்கியிருக்கேன், நான் அதில் வந்து கட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ அந்த கிளினிக்கு கட்டுறது கூட இவருக்கு எப்படி அவ்வளோ பணம் வந்தது, அவ்வளோ அப்ரூவல் வேணும், அதுக்கு பணம் செலவாகும், அதுக்கப்புறமா இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கி போடணும், மினிமம் இருந்தால் கூட டாக்டருக்கு வந்து ஃபீஸ் கொடுக்கணும், இவர் ஃப்ரீயாக நடத்தினா கூட டாக்டருங்க வந்து ஃப்ரீயாக நடத்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் நடத்த மாட்டாங்கன்றது கிடையாது, எவ்வளோ டாக்டர்கள் சில பேர் வந்து ஃப்ரீயாக ஒரு 1 hour அவங்க டைமை ஒதுக்கிட்டு வந்து பார்க்குற டாக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அதனால் கிளினிக்ன்றது வந்து ஈவினிங் அண்ட் மார்னிங் கொஞ்ச நேரம் தான் செயல்பட போகுது. 24 மணி நேரம் hospital கிடையாது, அது clinic, அதில் பண்ண முடியும். இருந்தாலும் இவருக்கு எங்கேருந்து ஃபண்டு வருது அப்படின்னு ரொம்ப பேர் கேள்வி கேட்குறாங்க. இது ஃபாரின்ல இருந்து தான் இவருக்கு ஃபண்டு வருது. இந்த மாதிரி தான் நேபாளத்தில் ஒரு புரட்சி ஏற்பட்டது. இதே மாதிரி ஒரு நார்மல் ரொம்ப மிடில் கிளாஸில் இருக்கிற பீப்புளை டார்கெட் பண்ணி கொண்டு வருவாங்க. ஃபாரின் பீப்புள் டார்கெட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இவரை பிரபலமாக்கி திடீர்னு அவர் ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ஒரு ஃபேஸ்புக்லேயோ போடும்போது இந்த மாதிரி மக்கள் புரட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு மேலே இருக்கின்ற ஒரு குட்வில் நல்லெண்ணத்தில் மக்கள் அப்படியே ஒரு புரட்சியாக சேர்ந்து அப்படியே ஆட்சியை மாற்றிடுவாங்க அப்படின்லாம் சில பேர் சொல்கிறாங்க. இது உண்மையா? அதாவது இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டில் எது எப்படி வேணால் நடக்கலாம். ஆனால் ஒரு நேபாளமோ இல்லை ஒரு வேற கண்ட்ரிலோ இருக்கின்ற ஒரு போலீஸ் சோர்ஸ் அல்லது ஒரு இராணுவம் அவங்களுடைய பவரை விட இந்தியாவில் இருக்கின்ற இராணுவத்தினுடைய பவர் மிக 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 பவர்ஃபுல்லானது. நமக்கு இருக்கின்ற அந்த சோர்சஸ், நமக்கு இருக்கின்ற அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் இந்த புரட்சியை நடக்க விட்டுற மாட்டாங்க. அது ஆல் ஓவர் இந்தியாவாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது இப்போ பாலா மேலே ஒரு கண்ணு விழுந்துச்சு. இப்போ இவர் இந்த மாதிரி பண்ணுறாரு, இலவசங்கள் கொடுக்கிறாரு, இவர் வந்து லாரன்ஸ் என்கின்ற ஒரு நடிகரை போல பண்ணார், அவர் பண்ணி மாட்டிக்கிட்டாரு, அதனால் அவர் விலகிட்டாரு. த்ரூ லாரன்ஸ் இவரை வந்து ஃப்ரண்ட்ல நிறுத்தி பேக்ல இருந்து அவங்க பண்ணுறாங்க, வெளிநாட்டு சதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இது என்னுடைய பர்சனல் கருத்து. இவன் பண்ணட்டுமே, ஒரு பையன் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு இல்லை எல்லாருக்கும், ஒரு ஒரு சித்தாளுக்கு நம்ம தான் ஹெல்ப் பண்ண மாட்டோம், அட்லீஸ்ட் ஒரு பையன் போய் ஹெல்ப் பண்ணுறாருல, KPY Bala போய் ஹெல்ப் பண்ணுறாருல, ஹெல்ப் பண்ணட்டுமே. அவன் கருப்பு பணமாகவே இருக்கட்டும்ங்க, கருப்பு பணம் கொடுத்து தான் இவங்க ஹெல்ப் பண்ண வைக்கிறாங்க, அவர் ஹெல்ப் பண்ணட்டும். உனக்கு ஒரு ஹெல்ப்புன்றது ஒரு ஏழைக்கு நடக்குது இல்லை, நம்மளும் ஹெல்ப் பண்ண மாட்டோம், ஹெல்ப் பண்ணுறவனையும் ஹெல்ப் பண்ண விட மாட்டோம். அந்த பையன் ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணால் கூட அதை தடுத்துருவோம் அப்படின்னாக்கா என்ன, இது கோடி கோடியாக வச்சிருக்கவனுக்கு மனசு வரமாட்டேன்றதை செய்யறதுக்கு. என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேங்க. என்னால் முடிஞ்ச நான் லீகல் கன்சல்டன்சி ஃப்ரீயாக நாங்கள் கொடுக்குறோம். நான் எவ்வளோ ஏழைகளுக்கு நாங்கள் ஃப்ரீயாக வந்து கேஸை நடத்தி கொடுக்குறோம். லயன்ஸ் கிளப் மூலயமா, ரோட்டரி கிளப் மூலயமா எவ்வளோ கேஸுகள் நம்ம ஃப்ரீயாக தான் நடத்தி கொடுக்குறோம். அவேர்னஸ் ஃபுல்லாக நம்ம ஃப்ரீயாக தான் பண்ணும்போது அந்த மாதிரி சிலருக்கு வந்து சில அந்த எண்ணங்கள் இருக்கும்போது அதை நம்ம வளர்க்கணுமே கண்டி அவங்க டிமாரலைஸ் பண்ணக்கூடாது. அந்த பையன் நல்லா பண்ணுறாரு, பண்ணட்டும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு hospital கட்டட்டும், பெருசாக ஹாஸ்பிட்டலில் கட்டட்டும், clinic இல்லைங்க, ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் கட்டட்டோங்க. கருப்பு பணம் தாங்க வச்சு கட்டுறாரு, கட்டட்டோங்க, உள்ளே வரட்டும், ஃபுல்லாக கருப்பு பணம் வருது, ஒரு பெரிய hospital கட்டிடுறாரு, கட்டி இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாருன்னும் போது நீங்கள் எவ்வளோ இடி வச்சுருக்கீங்க, எவ்வளோ சிபிஐக்கு நம்ம நாட்டில் இருக்குது, அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியாதா, எங்கேருந்து பணம் வந்ததுன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த நேரத்தில் ஃபைண்ட் அவுட் பண்ணி அட்லீஸ்ட் கருப்பு பணம் உள்ள வந்து ஒரு ஹாஸ்பிட்டலாக எழும்பிடுச்சு இல்லை, அந்த நேரத்தில் பிடிச்சிக்கலாமே, பிரச்சனை கிடையாது. ஒரு hospital வந்துங்க அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். hospital இருந்து எல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபுல்லாக செட் ஆகிட்டு உண்மையிலேயே அவர் இந்த மாதிரி கரப்டட் money, கருப்பு பணம் உள்ள வந்துன்னா, இல்லைன்னா கருப்பு பணம் வெளியிலே வராதே, கருப்பு பணம் எவன் பெட்டியிலேயோ போய் பதியறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு hospital ஆகி ஒரு ஏழைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு உதவுது இல்லை, உதவட்டும், hospital கட்டி முடிக்கட்டும், ஃபுல்லாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், ஒரு வாரம் அந்த hospital ஃபங்க்ஷன் ஆகட்டும், அதுக்கப்புறமா கருப்பு பணம் வந்துன்னா இந்த மாதிரி கருப்பு பணத்தில் வந்து தான் இந்த hospital கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா ஃப்ரீஸ் பண்ணுங்க. அப்போ அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குற எக்யூப்மெண்ட் வந்தாச்சு, பில்டிங் கட்டியாச்சு, எக்யூப்மெண்ட் வந்தாச்சு, ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு சொசைட்டி, ஏதாவது ஒரு மக்கள் நல தொண்டர்களோ இல்லை ஒரு சோஷியல் ஒர்க் ஏஜென்சியோ எடுத்து அந்த hospital நடத்தலாம்ல, இல்லை கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தலாம்ல. கவர்மெண்ட்டுக்கு அந்த பணம் மிச்சமாக இருக்குல்ல, உள்ள போட்ட கருப்பு பணம் பில்டிங்கும் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி ஃபுல்லாக வந்த பணம் கவர்மெண்ட்டுக்கு மிச்சமாக இருக்குல்ல. ஒரு கருப்பு பணம் உள்ள வந்து நல்லதுக்கு தானே பயன்படுது, பயன்பட்டு போட்டுமே. உண்மையிலே அது மேலே ஏதாவது அவர் ஃப்ராட் பண்ணியிருந்தாருன்னா அவரை கைது பண்ணுங்க. இப்பவே நீங்க சொல்லிட்டு வரதும் இல்லாம நம்மளும் பண்ண மாட்டோம், பண்றவனையும் விட மாட்டோம்னா it is not fair. இது என்னுடைய பர்சனல் கருத்துங்க. சரி, இப்ப திரும்ப வருவோம் பாலா கிட்ட.
பாலா இது நிறைய பண்ணுறாரு, அந்த ஆம்புலன்ஸையும் ஹைட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்கனாக்கா, அவர் வந்து சில நான் வாங்கி கொடுக்கறது செகண்டரி ambulance தான், இதில் வந்து ஏற்கனவே நான் புதுசாக எதுவும் வாங்கி கொடுக்கல, டூ வீலர் வாங்கி கொடுத்தோன்னா செகண்ட் சேல்ஸ் தான் பண்ணுறேன். செகண்ட்ஸில் வாங்கி கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு ஓனர் வேறு ஏதாவது இருப்பார், அந்த நேம் மாற்றுமா அந்த பையனுக்கு நான் கொடுத்தது அவனுடைய இதில் நேம் மாற்றிக்குவான், அதனால எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது என்னன்னா, ஒரு பையன் KPY Bala என்கின்ற ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, ஒரு காம்பயர் வந்து ஒரு ஹீரோவாக நடிக்கும்போது சில எதிர்ப்புகள் வரலாம். அது ஒரு சின்ன படங்க, gandhi கண்ணாடிங்கிறது ஒரு 3லேருந்து ஒரு 3.5 கோடி பட்ஜெட்டில் எடுத்த படம்னு நினைக்கிறேன். இப்போ அந்த கேஸை கொண்டு போய் கொடுத்து நம்மளே அது ஒழுங்காகவே ஓடி இருக்கு. அது முதல்ல தேட்டரே கிடைக்கல. மதராசின்ற படம் வரும்போது ஈக்குவலாக அது பேரலாக விட்டாங்கன்றனால தேட்டர் கிடைக்காம சில தேட்டரில் தான் அந்த படத்தை போட்டாங்க. அது கொஞ்சம் நஞ்சம் அப்படின்னு ஓடிட்டு இருந்தது. இப்போ கேஸ் வந்த உடனே நம்மளே ஃப்ரீ ப்ரொமோஷன் அந்த படத்துக்கு கொடுத்தாச்சு. ஓ, இந்த படத்தில் இதெல்லாம் ட்ரை பண்ணாங்களா, வாங்க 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 எல்லாரும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் பார்க்க போகிறாங்க. இப்போ ஏதோ ஒரு 5 கோடி கலெக்ஷன் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது ஒரு 10-15 கோடி கலெக்ஷன் ஆகிடும். அது அவருக்கு நம்ம கொடுக்கின்ற ப்ரொமோஷன் தான். எப்போவுமே ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும்போது தான் ஜனங்களுக்கு அந்த படத்தை போய் அதிகமாக பார்க்க தோணுது, நல்லா பார்க்க போகிறாங்க. சரி, இது நல்லது தான், அந்த பையனுக்கு பணம் கிடைக்கட்டும், அவர் பாலா இன்னும் நிறைய படங்கள் நடிக்கட்டும், நிறைய உதவி பண்ணட்டும். இதில் ஒருத்தன் உதவி பண்ணும்போது ஏன் அவங்கள வந்து இவ்வளோ தடுக்கிறாங்க? ஒன்று அவருக்கு பேர் வந்துட போகுதுன்றதுக்காகவா, இல்லை அவன் வளர்ந்துட்டா மற்றவங்க வந்து வளர முடியாதே அப்படின்றதுக்காகவா அப்படின்னு பார்க்கும்போது உதவி செய்கிறவங்க செய்யட்டும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி அவர் நல்லா உதவி செய்யட்டும், அவர் எங்கேயோ கருப்பு பணமே வாங்கி பண்ணா கூட பண்ணட்டும். இப்போ அவங்க மேலே அவருக்கு டார்கெட் வச்சாச்சு, அவரை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அவர் உண்மையிலே அவருடைய சொந்த காசை போடுறாரா இல்லை ஃபாரின் எய்டு வருதா, எங்கே இருந்து வருது அப்படின்றத பார்த்துக்கிட்டே இருந்தால் அவர் நல்லா கட்டி முடிக்கட்டும், hospital நல்லா போகட்டும். அவருடைய பர்சனல் பணமாக இருந்தால் விட்டுருவோம். இல்லை கட்டி முடிச்சு எல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் 10 நாள் hospital போனதுக்கு நல்லா ஃபங்க்ஷன் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கருப்பு பணம்னு சொல்லிட்டு அவர் ரிமூவ் பண்ணிட்டு ப்ரூவ் பண்ணுங்க, பப்ளிக்காக ப்ரூவ் பண்ணிட்டு ஜனங்க மத்தியில் அவர் பேர் இது வந்து பாசிட்டிவ் கொண்டு வர்றதுன்றது ரொம்ப நாள் ஆகும். நெகட்டிவாக ஒரே நாளில் ஒரு மனிதனை கீழே இறக்குறது வந்து ரொம்ப ஈஸி. அந்த நாளில் பாலா இவ்வளவு நாள் கொண்டு வந்திருக்கின்ற அந்த கோட்டையை ஈஸியாக உண்மை இருந்ததுன்னா உடைச்சிட்டு போயிடலாம். அதனால அவர் பாலா வந்து புரட்சி பண்ணி அப்படியே ஒரு தமிழ்நாட்டுக்கு சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவார், பிரதம மந்திரி ஆயிடுவார் அப்படின்றதெல்லாம் இந்த காலத்தில் ஒத்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனாக தாங்க இருக்கு. என்னதான் ஜென்சி இருந்தாலும் நேபாளத்தில் திங்க் பண்ணுற ஜென்சிஸ் மைண்ட் செட் வேற, இங்கே இருக்க ஜென்சிஸோட மைண்ட் செட் வேற. இங்கே நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டில் we are the genius of all over world. ஏன் இங்கே இருக்கவங்க தான் கூகுளில் டாப்பாக இருக்காங்க, இங்கே இருக்க தமிழன் தான் மைக்ரோசாஃப்டில் டாப் லெவலில் இருக்காங்க, இங்கே இருக்கிற தமிழன் தான் ஒரு லண்டனுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆனார். ஸோ அப்படி இருக்கும்போது தமிழர்களை பற்றி தமிழர்களே மட்டமாக நினைக்கக்கூடாதுங்க. ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுறாருனாக்கா அதை கொஞ்சம் நம்ம பூஸ்டப் பண்ணுவோம். அவர் பின்னாடி வாட்ச் பண்ணுங்க, நான் இது பண்ண வேணான்னு சொல்லவே இல்லை. உண்மையிலேயே அவருக்கு ஃபண்டு வந்து அவருடைய ஓன் ஃபண்டா இல்லை வெளியிலேருந்து வருதான்னு சோர்ஸ் பண்ணிட்டு வாட்ச் பண்ணிட்டு ஒரு நல்லது நடக்கட்டுமே, ஃபுல்லாக நடந்து hospital தான் நடந்து போட்டுமே, ஒரு ஏழைகளுக்கு ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இது வந்து உண்மையிலேயே அவர் வந்து ரொம்ப கருப்பு பணத்தை உள்ளே கொண்டு வரும்போது அதை பிடிச்சிக்கலாம், முடிஞ்சு போச்சு. அந்த ஃப்ரீஸ் பண்ண போகிறீங்க, வேற யாராவது ஒரு சோஷியல் ஒர்க் ஏஜென்சி கிட்ட கொடுத்து அந்த ரன் பண்ண போகிறோம் அந்த ஹாஸ்பிட்டலில். What is the problem? அதனால் அவர் பண்ணட்டும், வளரட்டும். எந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலோ இல்லை அவருடைய சோஷியல் ஒர்க்கு நடக்குதுன்னு பார்ப்போம். வளரும் போதே வெட்டிட்டோம்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகளில் ஜனங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற மோட்டிவ் பலருக்கு போயிடும். அதனால ஜனங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு இருக்கிற பொறுத்து பாலா மாதிரி ஒரு 4 பேர் இன்னும் கொஞ்சம் சேர்ந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்ணால் அது வரவேற்கத்தக்கது தான் என்பதை கூறி இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.